ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து ஹெர்பல் ஹேர் ஆயில் தயாரிக்கலாம் வாங்க. இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். சின்ன வெங்காயம் வந்து முடி நல்லா வளர்கிறதுக்காக யூஸ் பண்ண யூஸ் பண்ணுது. டேண்ட்ரஃப் இருந்தாலும் அதை போக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறோம். வேப்பிலையும் அதே மாதிரி தான். வேப்பிலை வந்து பொடுகு தொல்லையும் பெண் தொல்லையும் இதெல்லாம் நீக்கிறதுக்காக பயன்படுது. அருகம்புல் கொஞ்சம் போட்டுக்கணும். நான் நைட் டைம் பறிச்சதால் கொஞ்சம் கம்மியாக பறிச்சிட்டேன். நீங்கள் வந்து பகல் டைமில் வந்து பறிங்க. முருங்கைக்கீரை வந்து கொழுந்து இலையாக போட்டுக்கணும். மருதாணி இலை ரெண்டு லிட்டர் தான் காய்ச்ச போகிறோன்றதால கம்மி கம்மியாக போட்டிருக்கேன். நெல்லிக்காய், ரோஜா இலை, சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஓமவல்லி சேர்க்குறோம். வேப்பிலையும் அதுக்காக தான் சேர்த்துட்ருக்கோம். கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி வந்து சே ஆட் பண்ணிக்கணும். ரோஜா இதெல்லாம் வந்து வாசனைக்காக ஆட் பண்ணுறோம். வெந்தயம் வெந்தயம் வந்து நல்லா முடி வளர்றதுக்காக ஆட் பண்ணிக்கிறோம். கருஞ்சீரகம் கருஞ்சீரகமும் வெந்தயமும் வந்து நல்லா முடி வந்து கருப்பாக இருக்கிறதுக்காகவும் யூஸ் பண்ணுறோம். கரிசலாங்கண்ணி அதே மாதிரி தாங்க, நல்லா வந்து கருமையாக வந்து முடி வந்து வளரும். எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து சின்னதாக ஆட் பண்ணிக்கணும். அது எதுக்காக அப்படின்னா டேண்ட்ரஃப் வந்து போக்குறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறோம். கற்றாழை ஒரு துண்டு
என்ன ஜிப்பு மறுபடியும் திறந்து வச்சிருக்காங்க?
ஆட் பண்ணிக்கிறோம். கற்றாழை வந்து பறித்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் தாங்க யூஸ் பண்ணணும். அதில் மஞ்சளாக ஒரு ஒரு ஜெல் வரும், அது வந்து நமக்கு அரிப்புத்தன்மையை ஏற்படுத்தும். அதனால் ஜெல்லை மட்டும் யூஸ் பண்ணிக்கிறோம். வெட்டிவேர் பொடி, அவரி பொடி, செக்கில் மர செக்கெண்ணெய், கோகோனட் ஆயில் ஒரு லிட்ரு, மர செக்கெண்ணெய் ஒரு ரெண்டு லிட்ரு எடுத்துக்கணும். தேங்காய் எண்ணெய். இதெல்லாம் எண்ணெய் காய வச்சுட்டும் போட்டோம்னா மொறு மொறுன்னு ஆகிடும், வெடிக்கும் தண்ணி இருக்கிறதால. அதனால் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அடுப்பில் எடுத்து வைங்க.
மரச்செக்கெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து நம்ம செஞ்சும் பயனில்லை. விளக்கெண்ணெய் வந்து ஒரு ஐம்பது எம்எல் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சளி பிடிக்குன்ற தொந்தரவு இருந்துச்சுன்னா கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கோகோனட் ஆயிலில் மட்டும் செஞ்சுக்கலாம். விளக்கெண்ணெயும் நல்லா முடி வளரும், ட்ரைனஸை வந்து போக்கும். நல்லெண்ணெய் ஐம்பது எம்எல். எல்லாமே மரச்செக்கெண்ணெய் தாங்க. முடி சாஃப்ட்னஸை கொடுக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இது பொடி ஆட் பண்ணதால் தட தடன்னு ரொம்ப இருக்குது. உங்களுக்கு வெட்டி வேர் அப்படியே கிடச்சிருச்சுன்னா லாஸ்ட்டில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை ஆட் பண்ண மறந்துட்டேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பச்சையாக ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து செம்பருத்தி இலையும் செம்பருத்தி ஒத்த செம்பருத்தி பூவும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது எனக்கு இப்போ கிடைக்கல, அதனால் வந்து நான் அதை ஆட் பண்ணலை. கருவேப்பிலை வந்து நமக்கு கரு முடி வந்து கரு கருமையாக இருக்கும். நம்ம முடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் கருவேப்பிலை ஆட் பண்ண மறந்துட்டேன். கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வந்து நமக்கு முடி வந்து கருமையாக வளர்கிறதுக்கும் ஹேர் வந்து உடையாமல் இருக்கிறதுக்காகவும் பயன்படுத்துகிறோம். இது கூட செம்பருத்தி இலையும் ஒத்த செம்பருத்தியையும் சேர்த்துக்கணும். நமக்கு எனக்கு வந்து இது கிடைக்கல, அதனால் இதை மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ட்ரை ஆன உடனே அடுப்பில் வந்து இறக்கலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பட்டை கிராம்பு போட மறந்துட்டேன், இப்போ போட்டுக்கிறேன். இது கூட துளசியும் ஆட் பண்ணிக்கலாம். துளசிலாம் ஆட் பண்ணால் இதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். மிளகு போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், கீழே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிடைச்சதை வச்சு மட்டுமே பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதோ அதை வச்சு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பவுட்ரு வாங்கி போட்டுக்கலாம். எல்லா மூலிகையும் ஆட் பண்ணலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடி வந்து நல்லா வளரும்.
சைனஸ் இருக்கவங்கலாம் வந்து பயப்பட வேண்டாம். இது வந்து ஓமவல்லிலாம் போட்டிருக்கோம், மிளகு இதெல்லாம் போட்டிருக்கிறதால நமக்கு சளி எதுவும் பிடிக்காது. நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். உங்களுக்கு வெட்டி வேர் க இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கருஞ்சீரகம் கூட லாஸ்ட்லேயே ஆட் பண்ணிக்கலாம். வெட்டிவேர் வந்து லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறதால, ரோஜா பூ இதெல்லாம் வந்து லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறதால உங்களுக்கு வாசனை வந்து அதிகமாக இருக்கும். ட்ரையாக கிடைச்சாலும் ஆட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் வந்து நல்லா பழுத்த நிறமாக ஆகணும். இதை காய்ச்சிட்டு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா ரெண்டு மூணு நாளைக்கு வந்து அப்படியே வந்து இந்த எண்ணெயிலே வந்து இருக்கணும். நீங்கள் நல்லா காய்ச்சலை அப்படின்னா வெயிலில் வச்சிங்கன்னா ரெண்டு நாளில் வந்து அந்த தண்ணி வந்து ஆவியாகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆயில் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் மூலிகை அதிகமாக போட்டிங்கன்னா எண்ணெய் அதிகமாக ஊற்றணும். உங்கள் மூலிகைக்கு ஏற்ற மாதிரி ஆயிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் கம்மியாக போட்டதால் ரெண்டு லிட்ரு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு திக்னஸாக வேணும்னா ஒரு லிட்ரு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து ஒத்துக்காது, அதனால் வந்து ரொம்ப டிக்காக இல்லாமல் கொஞ்சம் மிதமாக இருக்கிற மாதிரி ரெண்டு லிட்டர் ஆட் பண்ணோம்னா உங்களுக்கு அந்தளவுக்கு திக்னஸ் இருக்காது, சளியும் அந்தளவுக்கு பிடிக்காது. ஒருவேளை உங்களுக்கு டிக்காக இருந்துச்சு அப்படின்னா அது கூட வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கலந்து தடவிக்கலாம். எண்ணெய் காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுங்க. இந்த அளவு இந்த ஸ்டேஜ் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நல்லா பழுத்துரும். ரொம்ப கருகுன மாதிரி பண்ணால் கூட அந்தளவுக்கு வந்து நல்லா இருக்காது. அதனால் வந்து முன்னாடியே வந்து இறக்கிடுங்க. ரெண்டு மூணு நாளைக்கு வந்து வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் வடிகட்டுங்க. அப்போ தான் வந்து அந்த எசன்ஸ்லாம் வந்து அந்த ஆயிலே இறங்கும். நீங்கள் வெயிலில் ஒரு ரெண்டு நாளைக்கு கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலு நாள் கழிச்சுலாம் எடுக்காதீங்க, வீணாக போயிடும் எண்ணெய், ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய லிங்க்கு கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வெட்டிவேர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா வெட்டிவேர் பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறதால கொஞ்சம் வாசமாக இருக்கும், அதுக்காக தான் இப்போ ஆட் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், த்ரீ டேஸ் வந்து எண்ணெயிலே வந்து இந்த காய்ச்சினது மூலிகை எல்லாம் வந்து ஊறிடுச்சு. இப்போ வாங்க வடிகட்டலாம். Three days four four day three டேஸ்க்குள்ளே வந்து வடிகட்டிடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஸ்மெல்லு வந்து வேறு மாதிரி வரும். ஆமாம், ஒரு வடிகட்டி வச்சு இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. கொஞ்ச நேரம் வந்து நல்லா வடி இந்த மாதிரி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மெலிஸ் காட்டன் துணி இருந்துச்சுன்னா அதில் வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வந்து தயார் பண்ணிக்கோங்க. ஹேர் நல்லா க்ரோத் ஆகும். இதில் ம இருபத்தஞ்சி மூலிகை கிட்ட போட்டிருக்கோம். உங்கள்கிட்ட என்னென்ன மூலிகை இருக்கோ அதை வச்சு மட்டும் போட்டுக்கோங்க போட்டுக்கலாம். உங்களுக்கு தே ஆயில் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து ஆயிலோடைய கலரு. உங்களுக்கு எவ்வளோ க ஆயில் வேணும், ஒரு லிட்ரு அரை லிட்ரு அந்த மாதிரி பேக்கேஜில் வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. நீங்கள் செக்கில் ஆட்டின எண்ணெயை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா நல்லா உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நீங்கள் வாங்கி வெளியில் சேல்ஸ் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் இது மட்டும் வந்து சேல்ஸ் பண்ணலைங்க, அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லா இடத்துலையும் சேல் பண்ணிகிட்ருக்கோம். அமேசான், ஃப்ளிப்கார்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் ஐட்டம் எல்லாம் வீட்டுக்கு தேவையானது எல்லாமே போட்டுட்ருக்கோம். ஹெர்பல் சோப்பு, பெனாயில், அகர்வத்தி எல்லாமே செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஹோம்மேடாக இருந்து எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். Okay friend, bye. இதுதான் ஆயிலோட கலரு பார்த்துக்கோங்க. க்ரீன் கலரும் பிளாக் கலரும் கலந்த மாதிரி இருக்கும். வடிகட்டினது இதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. தலைக்கு தேய்ச்சி குளிக்கிற அன்றைக்கி வச்சுட்டு தேய்ச்சி குளிக்கலாம். ஆயில் மசாஜ் எடுத்துக்கலாம்.